Sisu Road to Revenge அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இது சிசுவோட தொடர்ச்சியான ஒரு படமாக தான் இருந்துச்சு. இந்த ஒரு படத்தோட கதையை பார்க்கும்போது நம்ம எப்படி நம்ம ஹீரோ வந்து ஒரு படத்தை நாட்சி படை ஒரு பக்கத்தில் வந்து படையெடுக்கிறதுனால அவர் வாழ்ந்த வீடை ஃபுல்லாக ஒரு பக்கத்தில் ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பாங்க. ஆக்கிரமிப்பு பண்ணதுனால அவர் வாழ்ந்த வீடை ஒரு பக்கத்தில் வந்து அவரே ஒரு பக்கத்தில் பிரித்து ஒரு வண்டியில் வந்து ஒரு பழைய ஃபுல்லாக ஒரு பக்கத்தில் எடுத்து போயிடுவாப்புல. எடுத்து போயிட்டு இருக்கும்போது வேற ஒரு கண்ட்ரிக்கு ஒரு பக்கத்தில் வந்து குடிபெயர்றதுக்காண்டி ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்காப்புல. போயிட்டு இருக்கும்போது ஒரு பக்கத்தில் விஷயம் தெரிய வருது. இந்த மாதிரி எப்படி நாசி படைக்கு ஒரு பக்கத்தில் தெரியுது, இந்த கிழவன் ஒரு பக்கத்தில் வாரண்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிய வருது. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் வந்து எல்லாத்தையும் நம்ம நம்ம நாசி படையில் உள்ள இருக்கிற எல்லா படை வீரர்களும் கொன்னுட்டான், அதனால நம்ம இவனை எப்படியாச்சும் கொன்றுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாசி படை ஒரு பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோவுக்கு ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ஆளை நியமிக்கிறானுங்க. அவர் வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்துல வந்து கொல்ல முயற்சிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து வேற ஒரு இடத்துக்கு குடிபெயர்ந்தாரா இல்லையா, இதாங்க இந்த ஒரு வெப்சீரிஸோட கதையா இருந்துச்சு. ஆனால் இது பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த வீடை அவர் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துட்டு ஒரு பக்கத்தில் வண்டியில் போயிட்டு இருக்காரு. வண்டியில் போயிட்டு இருக்கும்போது அவர் போகிற வழி ஃபுல்லாக அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைலாம் கொடுப்பானுங்க அந்த நாசி படை வீரர்கள். அதெல்லாம் நம்ம தலைமை வேற லெவலில் சம்பவம் பண்ணுவாப்புல பாருங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு தாறுமாறாக ஒரு ரசிக்க முடியாது இருந்துச்சு. அதில் பார்க்கும்போது தலைமை போக்க கொள்ளையா எல்லாமே அப்படிதான் நமக்கே தோணுச்சு. ரிவெஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்டீபன் லாங் அவர் தான் நம்ம ரிவெஞ்ச் பண்ண வருவாப்புல தக்காளி. இவன் ரெண்டு பேத்துக்கு என்னதான் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை வர்றதெல்லாம் பார்க்கணும். தக்காளி தாறுமாறான படமாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. நம்ம ஜோர்மா டமாலி ஒவ்வொரு ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கும்போது தலைமை எப்படி சொல்கிறது, ரத்த கலரி தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ரத்த கலரியாக தாங்க இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஆக்டிங்லாம் தக்காளி வேற லெவலில் இருந்துச்சு. ஆக்டிங் தான் வேற லெவலில். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எந்த அந்த ஒரு காலகட்டத்தில் என்னெல்லாம் நடந்திருக்குமோ அதை அப்படியே நீட்டாக அழகாக காமிச்சிருக்காங்க. அந்த ஒரு ட்ரெயின் சீன் ஒன்று வரும். அந்த ட்ரெயின் சீனை பார்க்கணுமே வந்து அந்த ஒரு கட்டத்தில் வந்து அது நம்ம வில்லன் வந்து ஒரு பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் அடி அடின்னு போட்டு அடித்து துவைச்சி துவைச்சி கட்டுப்பாப்புல. ட்ரெயினில் தொங்க போட்டுருவாப்புல. தொங்க போட்டுலேருந்து நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து வருவாப்புல வருங்க. உடம்பே ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ஆயுத உடம்பா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா ஒரு கத்தியை வந்து ஒரு தொடையில வச்சிருப்பாப்புல. அதை எடுக்கிற சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் வாந்தி வந்துடும். அதை பார்க்கும்போது எப்படிப்பா ஒரு மனுஷன் இப்படிலாம் வலியை தாங்குறாப்புல அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா கொடூரமாக கொல்ற சீன்லாம் பார்க்கும்போது எல்லாமே பார்க்க ரசிக்க முடியாது இருந்துச்சு. ஆனால் அந்த ட்ரெயினில் வந்து ஒரு ராக்கெட் லான்ச் மாதிரி ஒன்று இருக்குது. அதை வச்சுக்கிட்டு நம்ம வில்லனை கொல்றதுக்கு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் போவாப்புல வருங்க. அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு எப்படி அப்படிலாம் யோசிச்சு எடுத்தியே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி படம் ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிம் கைஸ். ஆனால் இந்த இதயம் பலவீனமானவர்கள்லாம் கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கவே முடியாது. ரொம்ப ஒரு மோசமான நமக்கு ஒரு படத்தில் முகம் சுளிக்கிற அளவுக்கு இதில் ஏகப்பட்ட சீன்லாம் இருக்குது. அதை பார்க்கும்போது இந்த ட்ரெயின் சீக்வன்ஸ்லாம் பார்க்கும்போது எப்படிப்பா அப்படிலாம் எடுத்து எடுத்து வச்சு அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. ஆனால் விஎஃப்எக்ஸில் பயன்படுத்தினானுங்களா இல்லை உண்மையிலே அந்த ட்ரெயின் சீன்லாம் எடுத்தாலும் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அந்த சீன்லாம் பார்க்கும்போது கோவத்தின் உச்சத்தில் இருப்பாப்புல. அந்த சீனை பார்க்கும்போது நம்ம இந்த படத்தை பார்க்கும்போது அவருக்கு பேசவே மாட்டாப்புல. நான் பேச மாட்டேன், சண்டை தான்டா பேசேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பக்கத்தில் வந்து சண்டை வரதான் பார்க்க வேற லெவலில் சம்பவமாக பண்ணியிருப்பாப்புல. கண்டிப்பாக நம்ம ஹீரோ வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல கைஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த படம் மஸ்ட் வாட்சான ஃபிலிமு. இந்த படம் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இருக்கும். 1.5 மணி நேரம் ஒரு குயிக் வாட்சாக பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க கைஸ்.